சில பேர் ரொம்ப சத்தம் போடுவாங்க, ஆ ஊன்னு கத்துவாங்க, நான் நினச்சேன்னா என்னனாலும் பண்ணிடுவேன், நான் மட்டும் சிஎம் ஆனால் அவ்வளோதான், நான் அதிபர் ஆனால் அவ்வளோதான், தலைகீழாக நிப்பாட்டிடுவேன், எல்லாத்தையும் மாற்றிடுவேன், ஓவர் நைட்டில் ஒபாமா ஆக்கிடுவேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுவாங்க. ஆனால் செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோவாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சைலண்ட்டாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக தரமாக வச்சு செஞ்சுடுவாங்க. அப்படி சிறப்பாக தரமாக இன எதிரிகளை கதற விட்டுட்டு இருக்கவங்களுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள். நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் அப்படின்றத விட கூடுதல் செய்தி அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வெற்றி முழக்கத்தை, ஒரு கொள்கை முழக்கத்தை உறுதிமொழியாக கொடுக்குறாங்க. அந்த உறுதிமொழி ஒரு அரசியலுக்கானதா, ஒரு சார்புடையதா, திமுக காரவங்களுக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கானதாக தான் அந்த முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. இந்த முழக்கம் எந்த அளவிற்கு சாத்தியம், எதை நோக்கி முதல்வருடைய இந்த பிறந்தநாள் செய்தி போகுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கிடையில முதல்வர் செய்த அந்த தரமான சம்பவங்கள் ஒரு ரீகேப் மாதிரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்து இந்த ஏறக்குறைய ஒரு நாலு ஆண்டுகள்னே நம்ம வச்சுப்போம். இந்த நாலு ஆண்டுகளில் செய்த சிறப்பான தரமான சம்பவங்கள், இணை எதிரிகளை எப்படி கதற விட்டாரு அப்படின்ற ஒரு ரீகேப்பை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய அவருடைய பிறந்தநாள் செய்தி என்னவாக இருக்கு, அந்த உறுதிமொழியை tamilnadu எப்படி பார்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு எல்லா தலைவர்களுமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ரொம்ப தெளிவாக எந்த அளவிற்கு செயல் தீரமிக்க ஒரு முதல்வராக இவர் நமக்கு கிடைச்சிருக்காரு, ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து செயல் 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 அப்படின்ற ரீதியில் எப்படி செயல்பட்டிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக எந்த அளவிற்கு நின்றுருக்காரு அப்படின்ற ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்காரு. அதே போலதான் இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாருமே நேற்றைக்கு அந்த தலைவர்கள் வாழ்த்து செய்தியை சொன்னாங்க. இப்போ தலைவர்கள் வாழ்த்து செய்தி சொல்றது ஒரு பக்கம்னா, இருக்கக்கூடிய மக்கள், பொதுவான மக்களுடைய வாழ்த்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேற கட்சியில் இருப்பாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு எந்த அரசியலும் பிடிக்காதுங்க, நாங்கள் பாட்டு அமைதியாக இருப்போம். இப்படி இருக்கவங்க எல்லாருமே ஒரு நாங்கள் நடுநிலையாக இருந்துப்போம், திமுக ஏதாவது பண்ணால் திட்டுவோம், திமுக நல்லது பண்ணால் சிரிச்சுட்டு ஏற்றுப்போம், திடீர்னு அதிமுக சப்போர்ட் பண்ணுவோம், திடீர்னு bjp அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு க்ரௌடு எப்பயுமே ஒரு சமூகத்தில் இருப்பாங்க. அவர்கள் எல்லோருக்குமே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சரியாக தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பார்வை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு உருவாகி இருக்கு. அது எப்படி நீங்களா சொல்றீங்களா, கற்பனையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் செய்த செயல்கள், அது மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், அல்லது பேருந்தில் க விடியல் பயணமாக இருக்கட்டும், மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், ஆண்களுக்கு, அதாவது கல்லூரி மாணவர்கள் ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அடுக்கடுக்கான திட்டங்களை பார்க்கிற போது ஒரு சாமானிய மக்களுக்கு பரவாயில்ல, செய்கிறது எல்லாமே ஏதோ ஒன்று புதுவிதமாக மக்களுக்காக செய்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கு. அப்போ இதுவரைக்கும் இருந்த எல்லா விதமான ஒரு வெறுப்பையும் எதிர்ப்பையும் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த அவநம்பிக்கையும் என்ன பண்ணிட போறாரு அப்படின்ற எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவ் டோனுக்கு மாற்றினாரு. எப்படி பாசிட்டிவ் டோனுக்கு மாற்றினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளே சில நேரம் நினைப்போம், என்ன bjp இவ்வளோ பாடுபடுத்துகிறாங்க, ஏன் இவர் வந்து காட்டமாக பதில் சொல்லாமல் இருக்காங்க, ஏன் ரியாக்ட் பண்ண மாட்டுறாங்க, என்ன யோசிக்கிறாங்கன்னு புரியலையே, இந்த ஆரியர்கள் இந்த அளவுக்கு திமிர் பண்ணுறாங்களே, நமக்கே கோவம் வருதே அப்படின்னு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அல்ற சில்றவங்கெல்லாம் வேற ரொம்ப அசிங்கமாக பேசுறது, ஒருமையில் பேசுறது, திமிரா பேசுறது, தடித்தனமாக பேசுறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ஏன் இவங்க ரியாக்ட் பண்ண மாட்டுறாங்க, ஏதாவது சொல்லலாம்ல, கடுமையாக திட்டலாம்ல அப்படின்னு நமக்கு தோணும். நமக்கு தோன்றது எல்லாமே சின்ன பிள்ளைத்தனமாக தோணும். ஆனால் அவங்க ரொம்ப சிஎம் வந்து ஒரு முதிர்ச்சியோட எதை எப்படி அணுகணும், எடு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரியாக்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு இல்லை ஏதாவது மேடையில் உட்காந்துக்கிட்டு கத்திட்டு போயிடலாம். இப்போ நம்மளை மாதிரி கேட்கக்கூடியவங்க நினைக்கக்கூடியவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எதையாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு போயிடலாம். என்னால் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, ரொம்ப தெளிவாக அவர் முதலில் பதவி பொறுப்பு ஏற்கிறப்பயே அந்த பதவி பிரமாணத்தின் போதே தெளிவாக சொன்னார், நமக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் நான் முதல்வர் கிடையாது, ஓட்டு போடாதவர்களுக்கும் சேர்த்து நல்லாட்சியை கொடுப்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கும்னு சொல்லி. அப்போ ஓட்டு போடாதவர்களும் இன்றைக்கு விமர்சிக்கிற போது அவர்களுடைய விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் அப்பப்ப அப்பப்ப பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ ஒரே தான் பதில் சொல்லணும். அந்த பதிலுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா செயல். அந்த செயலை தான் சிறப்பான சம்பவமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதில் ஒரு நாலு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு லீடர், ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடிய தலைவரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, யார் நம்முடைய கொள்கை எதிரி அப்படின்றத எல்லா நேரத்திலையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கவர் தான் ஒரு கொள்கை தலைவராக இருக்க முடியும், ஐடியாலஜிக்கல் லீடராக இருக்க முடியும். அப்படி தன்னுடைய தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, tamilnadu மக்களுக்கே நம்முடைய இன எதிரிகள் யார், நம்ம யாரு, எந்த அடையாளத்தோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு, எந்த அடையாளம் நம்ம இத்தனை ஆண்டுகளாக காத்து நிற்குது, எந்த அடையாளத்தோடு நாம் இருப்பதால் தனித்துவமானவர்களாக தமிழர்கள் இருக்கோம் அப்படின்றத நானும் நீங்களும் சொல்லலாம். ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ரொம்ப துணிச்சலாக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து என்னுடைய ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி தான், உங்களுக்கு எரியுதா கேட்கறதுக்கு ஆரியர்களுக்கும் ஆரிய அடிமைகளுக்கும் அப்படியே கண்ணுக்குள்ள மிளகா பொடியை விட்டு தூவுன மாதிரி இருக்கா, இருக்கட்டும், என்னுடைய ஆட்சியின் பெயர் திராவிட மாடல் தான். அப்போ அந்த திராவிட மாடல்ல என்ன வரும்? சமத்துவம் வரும், சமூக நீதி வரும், பகுத்தறிவு வரும், சுயமரியாதை வரும், எல்லாருக்கும் எல்லாம் என்ற அந்த சமத்துவ சமூக நீதியை நோக்கிய சமூகத்தை படைப்பதற்கான திட்டம் தான் திராவிட மாடல். இதை சொல்லுவது உங்களுக்கு எரிச்சல் வருது அப்படின்னு சொன்னா நான் அதை டெய்லியும் சொல்லுவேன் அப்படின்றது ஒரு தலைவருக்கான இலக்கணம். இதுதான் நான், இதுதான் நாங்கள், இவர்கள்தான் எங்களை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய அந்த துணிச்சல். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, மத்திய அரசு அப்படின்னு சொன்னோம்னா ஏதோ இவங்க மத்தியஸ்தம் பண்ற மாதிரி, நான் தான் பெருசு, நான் கொடுக்கறத தான் நீ வாங்கிட்டு போகணும், உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு திமிர் தோரணையில பேசுறப்ப டக்குன்னு மண்டையில தட்டி நீ மத்தியம் பண்ற, மத்தியஸ்தம் பண்ற, நடுவுல நிக்கிற, நீ தான் மேலன்ற மத்திய அரசு கிடையாதுப்பா, நீ ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட் தான். ஆ எப்படி சொல்லலாம், எங்க இருக்கு? இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ன்ற வார்த்தையே கிடையாது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. நீங்க யூனியன் கவர்மெண்ட் தான், ஒன்றிய அரசு, மாநிலங்களோடு ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் உன் வேலை என்பதை அப்படியே வெளிப்படையா சொன்னாரு. மூணாவது, தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவிச்சது நமக்கு தெரியும். அதே போல புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் சமத்துவ நாள். இதுல என்னங்க பெரிய பிரமாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. பெரியாரை அடையாளப்படுத்துவதற்கு சமூக நீதியும் அம்பேத்கரை அடையாளப்படுத்துவதற்கு சமத்துவமும் இது யாருக்கு எரிச்சலா இருக்கும் அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். ஜாதியவாதிகளுக்கு, ஆரியர்களுக்கு, பார்ப்பனிய சிந்தனையோடு இருப்பவர்களுக்கு, பார்ப்பனர்களுக்கு, ஆரிய அடிமைகளுக்கு இந்த இரண்டு தலைவர்களோட பேருமே எரிச்சலா இருக்கும், கடுப்பா இருக்கும். அப்ப இவர் வந்து இந்த சமூக நீதி நாள் சமத்துவ நாள்னு அறிவிச்சதோடு இல்லை, அன்னைக்கு தேதிக்கு இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்லாம் எல்லா அதிகாரிகளும் வந்து சமூக நீதி நாள் உறுதி ஏற்பு எடுக்கணும், உறுதிமொழி எடுக்கணும், சமத்துவ நாள் உறுதி ஏற்பு, உறுதிமொழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த உறுதிமொழியையும் இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே விட்டா கூட லீவை போட்டு லீவில் நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள்லாம் வந்து தான் ஆகணும், அன்னைக்கு லீவெல்லாம் கிடையாது, ஆனால் நான் வந்து இதை சமூக நீதி நாள் சமத்துவ நாள்னு அறிவிக்கிறேன், உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இந்த தலைவர்கள் இந்த சமூகத்தினுடைய ஏற்றத்திற்காக பாடுபட்டவர்கள், இந்த தலைவர்கள் தான் நம்முடைய அடையாளமாக இருக்க முடியும், இவங்க சமத்துவத்திற்கான தலைவர்கள், நீ வந்து உறுதிமொழி ஏறு ஏற்கணும் அப்படின்னு எல்லாரையும் வரிசையில் நிப்பாட்டினாங்க பாருங்க. அது வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸான சம்பவம். அதுக்கடுத்து வாங்க, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறது அப்படின்றது இந்த சமூகத்தினுடைய, குறிப்பாக தந்தை பெரியாருடைய இறுதி லட்சியமாக அதுதான் இருந்துச்சு. எல்லா பக்கமும் ஜாதியை ஒழிக்க நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறப்ப கோவில் கருவறைக்குள்ள அந்த ஜாதி இருக்குன்னா அதை ஒழிக்கவும் நம்ம பாடுபடுவோம். இப்போ நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லையே, நீங்கள் ஏங்க இப்படி நெஞ்சால நகல்றீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்லக்கூடிய பதில் எப்பவும் சொல்கிறது தான் திரும்ப சொல்கிறோம், திரும்ப திரும்ப சொல்கிறதுல நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சமூகம் மாறுகின்ற வரை சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். கடவுள் நம்பிக்கை இருக்கணுமா இருக்கக்கூடாதா, கடவுளை பிடிக்குமா பிடிக்காதா, ஏற்றுக்கிறோமா இல்லையான்றது நம்முடைய தனிப்பட்ட உரிமை. எனக்கு பிடிக்குது இல்லைன்றது. ஆனால் கோவிலுக்குள், கோவில் கருவறைக்குள் எல்லாரும் போகணும் அப்படின்றது சுயமரியாதையின் பார்ப்பட்டது. அந்த சுயமரியாதைக்கு இழுக்கு வருது அப்படின்றப்ப நாங்கள் போராடுவோம் தான் திராவிடர் கழகம் போராடுச்சு. ஐயா periyar போராடினாரு. நான் ஆட்சியில் இருக்கிறப்ப நீங்கள் இதுக்காக போராடக்கூடாது ஐயான்னு சொல்லி தந்தை பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை அகற்றி சட்டம் இயற்றியவர் டாக்டர் kalaignar. அதற்கு பிறகு இவங்க ஆரியர்கள் பார்ப்பனர்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. சிஎம்மா பொறுப்பேற்ற பிறகு முதல்வர் பண்ண சிறப்பான சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நாளைக்கு பணி நியமன ஆணை கொடுக்க போகிறேன், எல்லாரும் வந்துருங்க அப்படி இப்படின்னு சொல்லி எந்த விதமான சத்தமும் போடலை, கூச்சல் இல்லை, ஒன்றுமே இல்லை, சத்தமே இல்லாமல் அடுத்த நாள் கூப்பிட்டு பணி நியமன ஆணையை எல்லாருக்கும் கொடுத்தாரு. அர்ச்சகர் பயிற்சி முடிஞ்சவங்களுக்கு. இதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியுமா? தாங்கிக்க முடியல. டக்குன்னு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இப்படி ஊ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் கத்துறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கட்டை சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, பன்னெண்டு கட்டையும் பார்த்துட்டோம், முதல்வராகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம், மூட நம்பிக்கை பேசினவங்களுக்கெல்லாம், மூட நம்பிக்கையெல்லாம் ஒருபோது நாங்கள் நம்ப முடியாது. தமிழர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் அறிவு ரீதியாக பகுத்தறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்றத நிரூபித்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இப்போ இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, ரொம்ப தெளிவாக தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதையுமே நம்மளால் ஏற்றுக்க முடியாது, தமிழ்நாட்டின் நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்தையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறணும் அப்படின்றது தான் அந்த முழக்கத்தினுடைய சாரம்சம். அதில் அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாருன்னா, tamilnadu போராடும், tamilnadu வெல்லும். இதுதானே நம்மளுடைய நூறாண்டு கால வரலாறு. நீதி கட்சி தொடங்கி தமிழ்நாட்டினுடைய போராட்டங்கள் தான் இந்த இந்த அளவிற்கு நம்முடைய மான வாழ்வுக்கு காரணமாக இருந்திருக்கு. போராடி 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 தான் ஒன்னொன்னையும் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ என்ன கேட்பாங்கன்னு கேட்டால், எல்லாம் சரியாயிடுச்சா, அப்படியே தமிழ்நாட்டில் வந்து பாலாறு தேனாறு ஓடுதா, tamilnadu பெரிய இதாக இருக்கா, பிரச்சனையே நடக்கிறது இல்லையா, எவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டால், யாருமே வந்து ஒரு அப்படியே வானத்துலேருந்து குதிச்சு ஜீபூம்பா போட்டு ஒரே நாளில் இங்கே இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களை, ஜாதிய வெறியை, ஜாதிய சிந்தனையை, மதவாத சிந்தனையை, மூட நம்பிக்கை, ஆ ஆதிக்கம், குறிப்பாக ஆணாதிக்கம், இது எல்லாத்தையும் ஓவர் நைட்டில் மாற்றுறதுக்கான மேஜிக் யாருக்குமே தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தலைவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர்கள் போன்றவர்கள் எப்படியாவது எதையாவது மாற்றிட முடியாதான்னு தங்களால் இயன்றதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ அவங்க செய்கிறப்ப குறைந்தபட்சம் அவர்களோடு கைகோர்த்து நின்று நம்மளால என்ன செய்ய முடியும்னு பார்க்காம, நான் இவர்களை விமர்சித்து தனியாக தான் நிற்பேன், தனியாக நின்று அந்த மக்களுக்காக நின்றுட்டா கூட நமக்கு சந்தோஷமாயிடும், ஆனால் தனியாக நிற்பேன், அந்த மக்களுக்காகவும் நிற்க மாட்டேன், உன்னையும் திட்டுவேன், நான் அது மூலமாக வயிறு வளர்த்துக்க பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கிகளுக்கு மத்தியில் தான் மிக தீர்க்கமாக இன்றைக்கு காலை கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் செய்தியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியை எதிர்ப்போம், இருமொழி கொள்கை தான் இங்கே இருக்கும், மாநில உரிமையை பாதுகாப்போம், தொகுதி மறுவரையை எப்போதும் நாங்கள் எதிர்ப்போம், நீங்கள் வந்து நாங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிய அரசனுடைய பேச்சை கேட்டு மக்கள் தொகையை குறைச்சோமோ அதுக்காக நீங்கள் கொடுக்குற தண்டனையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் போட்ட அந்த எக்ஸ் பதிவுகள், ட்விட்டரில் போட்ட பதிவுகள் இன்றைக்கு பஞ்சாப், தெலுங்கானான்னு எல்லா இடத்துலையும் பற்றி எரிகிறது. வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஆதரவை கொடுக்குறாங்க. ஆமாம் சிஎம், உங்களுடைய தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்றது சதி சரிதான், Hindi மொழி எங்களுடைய மொழியை அழித்து விட்டதுன்னு இன்றைக்கு அந்த மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை கடந்து ஒரு தென்னிந்திய முதல்வர்களுடைய முகமாக, தென்னிந்திய தலைவர்களுடைய முகமாக இந்திய அளவில் இருக்கக்கூடிய மொழி உணர்வை இன்றைக்கு தட்டி எழுப்பி இருக்காரு. அந்த உணர்வு என்பது சுயமரியாதைக்கானதாக, நம் பிள்ளைகளுடைய அடுத்த தலைமுறையுடைய வாழ்வுக்கானதாக தான் நிச்சயம் இருக்கும். அப்போ அவர் சொன்ன செய்தி, tamilnadu போராடும், tamilnadu வெல்லும், நாம் வென்றே தீர்வோம், இது ஆரிய திராவிட போர்தான். அப்பட்டமான இந்த ஆரிய திராவிட போரில் திராவிடத்தை காத்து நிற்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது, நம்முடைய தலைமுறைக்கு இருக்கிறது. அந்த தலைமுறையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிடர் கழகத்தின் தலைவர், ஆசிரியர் போன்றவர்களெல்லாம் அந்த களத்தில் நிற்கின்ற போது அவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு முதல்வருக்கு அனைவரின் சார்பிலும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி.